You have a question right to ask.
ஏழு கட்டங்களாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு முதற்கட்ட தேர்தல் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கின்றது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் விரிவாக இந்த தேர்தல் நடைமுறை குறித்து விவரித்ததையெல்லாம் பார்த்தோம். நம்மோடு இது குறித்த பார்வைகளை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam இணைகிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு ஷியாம். இப்போ ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
தேர்தல் திருவிழாவுக்கு காப்பு கட்டியாகிவிட்டது. ஆனால் போன முறையும் மதுரை சித்திரை திருவிழா நடக்கும்போது தான் தேர்தல் வச்சாங்க. இந்த முறை சித்திரை திருவிழா வந்து பன்னெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், பத்தொன்பதாம் தேதி பட்டாபிஷேகம். தென் மாவட்ட மக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா. போன முறையே வந்து இது குறித்த ஆட்சேபனைகள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறோம். பலரும் வந்து கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். நானே கூட தேர்தல் கமிஷனுக்கு நேரடியாக ஒரு மனு கொடுத்திருக்கிறேன். ஆனால் வந்து தேதியை மாற்றி அமைக்க மறுத்து விட்டார்கள். அதற்கு பதிலாக மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தாங்க. இப்ப இந்த முறை வந்து பிற மாநிலங்கள்ல எல்லாம் நாங்கள் திருவிழா தேதியெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த ஷெட்யூல் போட்டிருக்கோம்னு பெருசா மாறுதட்டிக்கிறாரு. அப்ப இங்கேயுமே மாத்திருக்கலாமே, தமிழ்நாடு செகண்ட் பேஸே வச்சிருக்கலாமே. போன அதாவது சனிக்கிழமை போன சனிக்கிழமை அறிவிச்சிருக்க வேண்டிய தேர்தல் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கணக்குல வச்சா ஒரு வாரம் தள்ளி தான் வருது. இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏன் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல கொண்டு வரணும்? ஏன்னா வந்து மோடி வரிசையா இங்க வந்துட்டு போயிருக்காரு, அந்த வீச்சு இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்க. இன்னமும் வரிசையா அவர் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழ்நாடை வந்து முடிச்சுட்டு பிற மாநிலங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணலாம், மோடி வசதிக்காக இந்த தேதி, இப்படிதான் நான் பார்க்கிறேன். ஒரு விஷயத்தை மறக்கிறாங்க, மோடி பேச பேச பிஜேபிக்கு ஓட்டு குறையும்.
இப்போ தமிழ்நாட்டிற்கு இந்த சித்திரை மாதத்துல தேர்தல் வைப்பது ஏதுவாக இருக்காது. ஆனா இதை தேர்தல் ஆணையம் கவனிக்க தவறிருச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நூக்கன் கார்னர்ஸுக்கு கூட ஜனநாயகத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒரு முயற்சியை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது என்று நிறைய விஷயங்களை ராஜீவ்குமார் பகிர்ந்திருந்தார். அதை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தலைமை தேர்தல் ஆணையர் கூறுவது எல்லாம் சரிதான். ஆனா போன முறை தலைமை தேர்தல் ஆணையர் என்ன பேசினாரோ கிட்டத்தட்ட அதே கருத்து தான். பணபலத்தை ஒழித்தல், அப்புறம் வந்து வெறுப்பு பேச்சை குறைத்தல், தேவையற்ற பிரச்சாரங்களை தவிர்த்தல், இதே தான் இப்பவும். எப்போ பணபலத்தை நம்ம எப்போ ஒழிச்சிருக்கிறோம், எப்போ வந்து வெறுப்பு பேச்சை குறைச்சிருக்கிறோம், தனிப்பட்ட முறையில் தாக்குதல்கள் கூடாது என்று இவர் வந்து ஆலோசனை சொல்றாரு. தனிப்பட்ட முறையில தாக்கி பேசுறதுல முன்னணியிலே முன்னணியில் இருக்கிறதே பிரதமர் தானே, வெறுப்பு பிரச்சாரத்துல முன்னணியில இருக்கிறதே பாரதிய ஜனதா தானே. ஆனாலும் இப்போ ஐந்து வருடம் கழித்து அவர்கள் ஆட்சி தான் தொடருது. அதே மாதிரி தானே தேர்தல் பிரச்சாரம் இருக்கு. நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணியோட தேர்தல் பிரச்சாரம் துவக்கம் மாதிரி அமைஞ்சு போச்சு. தற்செயலா ராகுல் காந்தி அவர்கள் நடைபயணத்தை முடித்துக் கொண்டு மும்பையில நிறைவு செய்து கூட்டம் நடக்குது. தமிழக முதலமைச்சர் அதில் போய் கலந்துக்கிறாரு. இன்னைக்கு கரெக்டா அட்டவணை வெளியில வருது. நாளைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் இந்தியா கூட்டணியின் முதல் கூட்டம் அல்லது முதல் பேரணி. ஒரு வகையில் எனக்கு என்னமோ இது இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு கட்டியம் கூறுகிறதோ என்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு தோணுது.
இந்த தேர்தல் தேதி அறிவிப்புங்கிறது இந்தியா கூட்டணிக்கு ஏதுவா இருக்குன்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டிற்கு முதல் கட்ட தேர்தலா அறிவிச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. ஏன்னா சித்திரை திருவிழா வந்து இங்க தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, மதுரைக்கு தெற்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா. மதுரையே வந்து ஒரு பெரிய கிராமங்களோட தொகுப்பிலே அமைந்திருக்கிற, மத்தியில் அமைந்திருக்கிற ஒரு ஊர். நான் அந்த ஊரை சேர்ந்தவங்கிற முறையிலையும் சொல்றேன். சித்திரை திருவிழா தான் இம்பார்ட்டன்ட். அது போக அது வியாபார ரீதியாகவும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். அதாவது சித்திரை திருவிழாவுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கு வந்து வியாபாரம் நடக்கும். ஆனா தேர்தல் கட்டுப்பாடுகள் வந்துடும், பணம் எடுத்துட்டு போக முடியாது, இரவு நேரங்கள்ல வந்து பணம் மூவ்மெண்ட் இருக்க முடியாது. இப்படியான பல விஷயங்கள்ல முழுக்க முழுக்க அந்த வியாபார சமூகம் பாதிக்கப்படும். போன முறை பெரிய அளவுக்கு அது பாதிக்கப்பட்டது, நேரடியாக கண்கூடாக நான் பார்த்தவன். ஆக இந்த தேர்தல் தேதியை வந்து பிற மாநிலங்களின் வசதிக்கேற்ப அமைத்து விட்டேன்னு அவர் சொல்லும் போது, அப்ப தமிழ்நாடு அந்த பிற மாநிலங்கள் பட்டியலே வரலையா? போன முறையும் இந்த தவறை செஞ்சிருக்கிறாங்களே, அப்ப இந்த முறை இந்த தவறை திருத்தி இருக்கலாமே. என்னுடைய ஆதங்கம் எல்லாம் அதுதான்.
திரு ஷியாம், நீங்க சொல்றது போல போன முறையும் இதே விஷயம் வந்து எடுத்து வைக்கப்பட்டது. இந்த சித்திரை திருவிழாவை ஒட்டி தேர்தல் நடத்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க சொன்ன மாதிரி முன்பே இது பற்றிய முறையீடுகள்லாம் வைக்கப்பட்டும் தேர்தல் ஆணையம் ஏன் அதை கன்சிடர் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு ஒரு பொருட்டா நினைக்கல ஒண்ணு. இரண்டாவது, பிரதமர் மோடியோட வசதி. தமிழ்நாட்டை வந்து அண்ணாமலை அவர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் சீட்டு, இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு, அப்புறம் வந்து ஏராளமான சீட்டுன்னு ஒரு பெரிய கனவு கோட்டையை கட்டி வச்சிருக்கிறாரு. பிரதமர் அதை உண்மைன்னு நம்புறாரு. அதனால தொடர்ந்து இங்க சுற்றுப்பயணம், எத்தனை சுற்றுப்பயணம் வந்துட்டாரு பாருங்களேன். இருபத்தி மூணு முறை வந்து ராஜீவ்காந்தி சுற்றுப்பயணம் வந்தாருங்க, மூப்பனாரை முதல்வராக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ராஜீவ்காந்தி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் சேர்ந்து இருபத்தி மூணு முறை. பத்திரிகையாளனாக நான் அந்த நிகழ்ச்சியை கவர் பண்றேன். ஆனாலும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியெல்லாம் காங்கிரஸ் கட்சி பெற முடியவில்லை. பிரதமருக்கு யாராவது அதை உணர்த்த வேண்டும். தமிழ்நாடு அரசியல் என்பதே முழுக்க முழுக்க வேறுபாடானது. இங்கிருக்கிற இந்த திராவிட பாரம்பரியம், திராவிட உணர்வுகள் இதையெல்லாம் அழிக்கவே முடியாது. என்னதான் ஆளுநர் வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசினாலும் இன்னமும் திராவிட உணர்வு கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. புதிய தலைமுறைக்கு பழைய திராவிட சித்தாந்தங்களை எல்லாம் எங்களால எடுத்து சொல்ல முடியுது இப்போ இதெல்லாம் பயன்படுத்தி. ஆக ஒட்டுமொத்தத்துல தமிழ்நாட்டின் உணர்வுகளை எப்போதுமே கொச்சைப்படுத்துகிறார்கள் என்பதுதான் நமது குற்றச்சாட்டு, என்னுடைய குற்றச்சாட்டு எனது கல்லூரி நாட்களிலிருந்து.
இப்போ இவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக எக்ஸசைஸ் இந்த தேர்தல் என்பது, இதுல வந்து பல ஃபேக்டர்ஸ் வந்து முன்னாடி வைக்கப்படுகிறது. அவரே சொல்றாரு, இது வந்து ஒரு மொசைக் டைப் ஆஃப் கல்ச்சர் இருக்கக்கூடிய, டைவர்சிட்டி இருக்கக்கூடிய ஒரு நேஷன், இதுல தேர்தல் நடத்துறது சவாலான விஷயம்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆண்டுல தானே இந்த தேர்தல் நடக்க போகுது. அப்ப நம்ம இந்த விஷயங்களெல்லாம் கன்சிடர் பண்ணணுமா? உண்மையாலுமே பிரதமருடைய பிரச்சாரத்துக்காக தான் இந்த தேர்தல் தேதி முதற்கட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படிதாங்க உறுதியா நம்புறேன். என்ன காரணம்னா, இது வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாருங்க, தமிழ்நாடு வந்து ரெண்டாம் கட்டம் வரும். அப்படி ரெண்டாம் கட்டம் வரும்போதே போன தடவை சித்திரை திருவிழா கிளாஷ் ஆயிடுச்சு. இந்த முறை ரெண்டாம் கட்டம் வச்சிருந்தாங்கன்னா சித்திரை திருவிழா கிளாஷ் ஆயிருக்காது, ஒன்று. அது போக பெரும்பாலும் வந்து நீங்க பெரிய ஊர்களோட திருவிழா டைம் என்பது நமக்கு சித்திரை தான். அதாவது சித்ரா பௌர்ணமியை ஒட்டி வந்து பல திருவிழாக்கள் தேரோட்டங்கள் நடைபெறும். இது அனைவருக்குமே தெரியும். எங்க தஞ்சாவூர் பகுதிகளிலேயே இதே தான், சித்திரை திருவிழாங்கிறது சித்ரா பௌர்ணமியை ஒட்டி அமையும். கண்டிப்பாக இங்க இருக்கிற தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி இது பற்றி கூறி இருப்பார், டெல்லி தேர்தல் பவனுக்கு வந்து கூறி இருப்பார். ஆனால் அதை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டேன்றாங்க. அதான் இதோட சிக்கல். ஏன்னா இதுல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டே கிடையாது, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இங்க இருக்கிற தலைமை தேர்தல் அதிகாரி தான் சொல்லுவாரு. ஆனாலும் அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் எப்படி முடிவெடுத்தார்கள்? நேற்றுக்கு தான் ரெண்டு கமிஷனர் சேர்ந்திருக்காங்க, ஒரே நாள்ல எல்லாத்தையும் பார்த்து முடிவெடுத்துட்டாங்களா? ஏற்கனவே இதெல்லாத்தையும் அவங்க முடிவெடுத்து வச்சுட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இன்னைக்கு அறிவிக்கிறது தானே. இது வரைக்கும் ஒரு தலைமை தேர்தல் கமிஷனர் மட்டும் தானே இருந்தாரு, ரெண்டு கமிஷனர்கள் இப்பதானே போய் சேர்றாங்க, மூணு பேர் கொண்ட பாடியாவே அது இப்பதானே மாறி இருக்கு. அப்ப உடனடியா இன்னைக்கு அட்டவணை வெளியிடும் போது முதல் பேஸ்ல கொண்டு வரதோட நோக்கம் என்ன? கண்டிப்பாக மோடி அவர்களின் பிரச்சார வீச்சு வந்து அதுல ஈடுபடும் என்கிற ஒரு உள்நோக்கம் தான், அந்தரங்கத்தோடு கூடிய அட்டவணை.
இப்போ நீங்க வாக்காளர்கள் எண்ணிக்கை விவரத்தை கூட நம்ம பார்க்கிறோம். இதுல கிட்டத்தட்ட சரிசமமா பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் இருக்கின்றது. இனி நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக வரக்கூடிய அந்த தேர்தல் அறிவிப்புகள் இவையெல்லாம் பெண்களை முக்கியத்துவமாக மையப்புள்ளியாக வைத்து நகரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
ஒரு முக்கியமான விஷயம், ஆறு சதவீதம் புதிய வாக்காளர்கள். மாற்றத்திற்கான சாவி எப்போதுமே புதிய வாக்காளர்கள்ட்ட தான் இருக்கும். நீங்க எந்த தேர்தலை எடுத்தாலும் ஆண்களும் பெண்களும் பெரும்பாலும் அந்த கோர் ஓட் பேங்க் அவங்கவுங்க என்னென்ன கட்சியில இருக்கிறாங்களோ பாரம்பரியமா அதுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. கொஞ்சம் பேர் வந்து மாற்றி ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்த ஆறு சதவீத புதிய வாக்காளர்களும் இந்த முதல் முறை வாக்களித்து அதுல ஏமாற்றம் அடைந்தவர்கள் இருப்பாங்க. போன முறை பிஜேபிக்கு வாக்கு போட்டிருப்பாங்க, ஏமாற்றம் அடைந்தவர்களா இருப்பாங்க. என்னங்க சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் வெளியிடுவேன்னு சொன்னாரு மோடி, ஸ்டேட் பேங்க் அக்கௌண்டே வெளியிட மறுக்கிறாரு, இப்படியான உணர்வுகள்லாம் இருக்கு. அப்போ அவர்களையும் கூட்டி பார்த்தீங்கன்னா அது வந்து பதிமூணு சதவீதம் வரும். அதாவது முதல் முறை ஓட்டு போட்டவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டவங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓட்டு போட போறவங்க, ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் ஆறு சதவீதம். ஏற்கனவே ஓட்டளித்தவர்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினைஞ்சு சதவீத வாக்காளர்களின் மனநிலை பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கும். ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான வாக்காளர்களில் அவர்கள் வந்து கணிசமான சைஸ் என்பது, கணிசமான எண்ணிக்கை என்பதுதான் என் கருத்து. அவர்கள் நன்கு யோசித்து இந்த நாட்டின் எதிர்காலத்தை மனதிலே இருத்தி ஓட்டு போட்டால் பாரதிய ஜனதா என்கிற கட்சிக்கு இருநூறு முதல் இருநூற்றி இருபத்தி ஐந்து சீட்டுகளுக்கு மேல் கிடைப்பதற்கு வழியே இல்லை.
நன்றி திரு ஷாம், நிறைய முக்கியமான பார்வைகளை பகிர்ந்திருக்கிறீங்க. எங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.